எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Chicken ரெசிபீஸில் நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ட்ரை டிஷ் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது பள்ளிபாளையம் சிக்கன். நீங்கள் நிறைய பேர் இந்த ரெசிபி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நம்ம காஞ்ச மிளகா வச்சு செய்ய போகிறோம். அந்த காரம் எல்லாமே அந்த காஞ்ச மிளகாலேருந்து தான் நம்மளுக்கு வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ வாங்க இந்த பள்ளிபாளையம் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி சிக்கனை முப்பது நிமிஷம் ஊற விடுங்க. அடுத்து கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு அடுத்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போடணும். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் பத்து காஞ்ச மிளகாய் ரெண்டாக கிள்ளி போடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் மெலிசாக கட் பண்ணது ஒரு கப் சேர்த்து வதக்குங்க. அடுத்து ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இதை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கி லைட் கலர் மாறினதும் இதில் ஊற வச்ச சிக்கன் பீசஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கணும். அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டு கலந்து விடுங்க. இந்த ரெசிபிக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்க்கலை. காரம் வந்து காஞ்ச மிளகாயிலேருந்து தான் கிடைக்கிறது. லைட்டாக உப்பு போட்டு கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரை கப் தண்ணி ஊற்றி மூடி வச்சு சிக்கனை நல்லா வேக விடுங்க. நம்மளோட அருமையான பள்ளிபாளையம் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. ஸோ இந்த சிக்கன் வந்து நான் போன்லெஸ் வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் போனோட கூட இந்த சிக்கன் ரெசிபி செய்யலாம். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து தேங்காய். ஸோ இதெல்லாம் நீங்கள் வச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த பள்ளிபாளையம் சிக்கன் அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.